வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நிச்சயமாக வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. ஏன்னா தேவன் சொன்னபடியே உங்களை இந்த உலகத்தில் ஆசீர்வதித்து பலுகி பெருக அவர் நல்லவராக இருக்கிறார். நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் வந்து கடந்து போகிறீங்க. சில நேரங்கள் வந்து நமக்கு சில தடுமாற்றங்கள், ஒரு மாதிரி பயம், எவ்வளோதான் ஃபெய்த்தில் இருந்தாலும் சில நேரத்துல ஒரு மாதிரி பயம், டவுட்டு, சில நேரத்தில் கவலைகள் எல்லாம் வருகிறது. ஏன்னா உங்களுக்கு விரோதமாக அனுப்பப்படுற அந்த அம்புகளாகப்பட்டது உங்களை பலவீனப்படுத்தும். நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு அனு விரோதமாக அனுப்பப்படுற அந்த அம்புகள்லாம் ஏற்கனவே டேமேஜ் ஆனது, அது உடஞ்சி போனது. எப்போதும் பிசாசு என்ன போனால் ஒரு பயம் மாதிரி அதிர்ச்சி மாதிரி கொண்டு வர மாதிரி அப்படி காட்டுவானே தவிர, ஆனால் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஏனால் இஸ்ரவேலை காக்கிற தேவன் அவர் உறங்குவதும் கிடையாது, அவர் தூங்குவதும் கிடையாது. ஆனால் இந்த உலகத்தில் தேவனாய் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். நீங்கள் செய்து கொண்டிருக்கிற அற்புதமான பிஸ்னஸ், அற்புதமான வியாபாரங்கள், வேலைகள், தொழில்கள், எஜுகேஷன்கள், விசேஷமாக சிறந்த ஊழியங்கள், இது எல்லாமே இந்த உலகத்தில் அற்புதமாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பின்னாடி எய்யப்படுற எந்த அம்பு குறித்தும் நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன் யோசிக்காதீங்க? இதை விட நீங்கள் ஆயிரம் லட்சக்கணக்கான அன்புகள் நீங்கள் பிறந்ததுலேருந்து உங்களுக்கு பின்னாடி தாக்கப்பட்டது. ஆனால் ஒன்றும் சேதமாகவில்லையே. ஏன்னா சேதப்படுத்தும்படியாக புறப்பட்டு வந்த அம்புகள் எல்லாம் சேதமாகாதபடிக்கு நிர்மூலமாக்கின சேனைகளின் கர்த்தர் உங்க பட்சத்தில் இருக்கிறார். அதன் பிறகு என்னங்க, I don't care, எதை குறித்து கவலைப்படாதீங்க. செய்கிறதை அற்புதமாக செஞ்சுக்கிட்டே இருங்க. அதை அற்புதமாக சந்தோஷமாக செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு உண்டான எல்லா மகத்துவம், எல்லா ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். இந்த நம்பிக்கை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த நம்பிக்கையில் வளர்ந்துக்கிட்டே இருங்க. அதன் பிறகு என்னங்க, தேவன் சொன்னபடி நீங்கள் விரும்பினபடியும் இந்த உலகத்தில் பிரகாசமாக நீங்கள் வாழுவீங்க. உங்கள் ஊழியம், உங்கள் தொழில், உங்கள் வியாபாரம், உங்கள் குடும்பம், உங்கள் ஃபேமிலி, உங்களுடைய பிள்ளைகள், உங்கள் சந்ததி தலைமுறைகளாம் பிரகாசமாக இருக்கும். அப்படி பிரகாசமாக இருக்கும்போது எப்படி இருக்கும் என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்று போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.